அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்டா, வாழைக்காயை வச்சு குலாப்ஜான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலாப்ஜான் செய்கிறதுக்கு ஒரே ஒரு வாழைக்காய் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதை உரித்து எடுத்துக்கலாம். ப்ரெட்டு ஆறு ப்ரெட்டு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டெல்லாம் இதில் பிச்சு போட்டுக்கலாம். நம்ம வாழைக்காலையும் போட்டுக்கலாம். பால் ஊற்றிக்கிறேன். இதை நம்ம பிணைஞ்சிக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நல்லா சப்பாத்தி மா மாவு மாதிரி பிணைஞ்சாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கிறேன். தண்ணி ஒரு கப்பு ஊற்றிக்கிறேன். ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், ஒரு நாலு ஏலக்காய், அதை போட்டுக்கலாம். சர்க்கரை கரையட்டும். பாவு பதத்துக்கு வரணும்னு தேவையில்லை, சர்க்கரை கரைஞ்சிட்டா போதும். இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதை உருண்டை உருட்டி வச்சுட்டேன். இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நான் காய வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இப்போ இதை எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரை பாவோட இதை போட்டுக்கிறேன். குலாப்ஜான் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். எட்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.